ஆதம் நபி அலைஹிவஸல்லம் அவர்களை அல்லாஹ் எப்படி படைத்தான் என்று இந்த பதிவில் பார்ப்போம். அல்லாஹ் மண்ணிலிருந்து ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களை உருவாக்கி தம் ரூஹுவை ஊதி உயிர் உண்டாக்கினான்.
அவர்
மனித குலத்தில் முதல் மனிதரும் முதல் நபியும் ஆவார். அல்லாஹ் அவருக்கு அறிவை அளித்து அனைத்து பொருட்களின் பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு அனைத்து பொருட்களின் பெயர்களும் கற்றுக் கொடுப்பது மட்டுமல்லாமல் வாழ்வதற்கான வழிமுறைகளையும் கற்றுக் கொடுத்தார். விவசாயம் செய்யும் முறை, கருவிகளை பயன்படுத்தும் அறிவு, ஆடைகளை தைத்தல் முறை, இதனால் அவர் முதல் ஆசிரியர் என்று அழைத்தார்கள். இதனால் மலக்குகள் முன் அவருடைய மேன்மை வெளிப்பட்டது. அல்லாஹ் கட்டளையின்படி மலக்குகள் ஆதத்திற்கு வணங்க செய்தார்கள். ஆனால் இப்லீஸ் மறுத்தான். அதனால் அவன் சபிக்கப்பட்டான். ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு துணையாக ஹவ்வா அலைஹிவஸல்லம் அவர்களை படைத்து இருவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் வைத்து வாழ செய்தான். ஜன்னத்தில் உள்ள அனைத்தையும் அனுபவிக்க அனுமதி அளித்தாலும் ஒரு மரத்தின் பழத்தை சாப்பிடக் கூடாது என்று அல்லாஹ் தடை விதித்துள்ளான். இப்லீஸ் அவர்களை ஏமாற்றி அந்த தடை செய்யப்பட்ட பழத்தை சாப்பிட செய்தான். இதனால் அவர்கள் தவறு செய்ததை உணர்ந்து உடனே அல்லாஹ்விடம் தௌபா செய்தார்கள். ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்கள் தங்கள் தவறுக்காக அல்லாஹ்விடம் அழுது பல வருடங்கள் மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு தௌபா செய்யும் வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தான். அவர் தொடர்ந்து திக்ரு செய்து அல்லாஹ்வை நினைத்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அவர்களின் தௌபாவை ஏற்றுக்கொண்டாலும் பூமியில் இறங்கி வாழ வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். ஜன்னத்து ஃபிர்தௌஸ் சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு தள்ளப்படும் போது ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்கள் இந்தியாவில் ஸ்ரீலங்கா பகுதியில் இறக்கப்பட்டதால் குறிப்புகள் உள்ளன. ஹவ்வா அலைஹிவஸல்லம் அவர்கள் ஜித்தா என்னும் சவுதி அரேபியா பகுதியில் இறக்கப்பட்டார். பிறகு இருவரும் அரஃபாத் மலை அருகே சந்தித்தார்கள். அதனால் தான் அந்த இடம் அரஃபா என அழைக்கப்படுகிறது. ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்கள் பூமியில் முதல் மனிதர், முதல் நபி மற்றும் முதல் கலிஃபா ஆனார். அல்லாஹ் அவர்களுக்கு விவசாயம், உடை தயாரித்தல், குடும்ப வாழ்க்கை போன்றவற்றை கற்றுக்கொண்டு தம் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்தார். ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு பல குழந்தைகள் பிறந்தார்கள். ஹதீஸின் படி அவர்கள் இரட்டையர்களாக பிறந்தார்கள். ஒவ்வொரு முறையும் ஒரு ஆண் ஒரு பெண் பிறந்தது. இதனால் மனிதர்கள் பூமியில் பரவ செய்தார்கள். ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு பல குழந்தை இருந்ததால் அதில் ஹாபில் மற்றும் காபில் இருவரும் அல்லாஹ்விற்கு குர்பானி செலுத்தினார்கள். ஹாபில் குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். ஹாபில் ஒரு நல்லுடைய ஆடை குர்பானி கொடுத்தான். ஆனால் குவாபில் பயிர் பழம் கொடுத்தான். குவாபிலின் குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பொறாமையால் தனது சகோதரனாகிய ஹாபிலை கொன்றுவிட்டான்.
இதுவே மனித வரலாற்றில் நடந்த முதல் கொலை. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமார் 960 முதல் 1000 ஆண்டுகள் வரை வாழ்ந்து வந்தார்கள். அவர் மறைந்த போது மலக்குகள் வந்து அவரை அடக்கம் செய்தார்கள். இதன் மூலம் மனிதர்களுக்கு அடக்கம் செய்யும் முறை கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறது. அல்லாஹ்வின் கட்டளையின் மீறக்கூடாது என்பதையும், ஷைத்தானின் வஞ்சத்திற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும், தவறு செய்ததால் உடனடியாக அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும் என்பதையும், பொறாமை மிக பாவம் என்பதையும், அறிவு மனிதனின் சிறப்பு என்பதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ்.
இந்த வீடியோவில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறை தெரிந்து கொண்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த நபியின் வரலாறு வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க.